பூனைகள்னாலே நமக்கு அது பண்ற பல குறும்புத்தனமும் சேட்டைகளும் தான் ஞாபகத்துக்கு வரும். இன்னைக்கு நேத்து இல்ல, ஆயிரக்கணக்கான வருஷங்களா மனிதர்களோட மனிதர்களா பூனைகள் செல்ல பிராணிகளா வாழ்ந்துட்டு வருது. ஆனாலும் பூனைகள் பண்ற சில நடவடிக்கைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நாம பூனைக்கு ஓனரா இல்ல பூனை நமக்கு ஓனரா என்ற அளவுக்கு பல சேட்டைகளை பண்ணும். நீங்க வீட்டுல பூனை வளர்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதை நோட் பண்ணி பாருங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா பூனைகள் அதோட வேலையை பார்க்க போயிடும். ஓனராகவே இருந்தாலும் தள்ளியே இருன்ற மாதிரி தான் தனியாவே வாழும். அவருக்கா தோணுச்சுன்னா நம்ம பக்கத்துல இருந்து உக்காரதோ இல்ல படுக்கிறதோ செய்யும். ஆயிரக்கணக்கான வருஷங்களா மனிதர்களோட மனிதர்களா பூனைகள் செல்லப்பிராணியா வாழ்ந்தாலும் அதை ஏத்துக்காத ஒரு உயிரினமா தான் இன்னமும் இருக்கு. இந்த மாதிரி தள்ளி இருக்கிறதுனாலேயே பூனைகளை மனிதர்களுக்கு இன்னும் நெருக்கமா பிடிச்சு போகவும் ஆரம்பிக்குது. ஏன் இன்னும் சொல்ல போனா பிராணியா வளர்ந்த பூனை மேல சொத்தை எழுதி வச்ச வரலாறுலாம் இங்க இருக்கு. இப்படி பூனைகளை சுத்தி இருக்கக்கூடிய பல ஆச்சரியமான தகவல்களை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதன் முதல்ல எகிப்தியர்கள் தான் பூனைகளை செல்ல பிராணிகளா வளர்க்க பழக்கப்பட்டாங்க. ஆனா இந்த வரலாறு ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். ஆனா ஆராய்ச்சியாளர்கள் ரெண்டாயிரத்தி நாலுல பிரெஞ்சுல ஒரு பூனையுடைய கல்லறையும் கண்டுபிடிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பழமையானதுன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான ஒரு கல்லறையா அது இருந்திருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது எகிப்து காலகட்டத்துக்கு முன்னாடியே, அதாவது நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் தாண்டியே பூனைகள் செல்ல பிராணிகளா வீட்டுல வளர்க்கப்பட்டிருக்கு. ஆனா இத்தனை வருஷம் பூனைகள் செல்ல பிராணியா மனிதர்களோட மனிதர்களா வாழ்ந்தாலுமே இன்னமும் அதை ஏத்துக்க முடியாத ஒரு உயிரினமா தான் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கு. பூனைகள் எப்பவும் பெரும்பாலும் வீட்டில் இருக்கிறத விட வெளியே தான் அதிகமா வாழ விரும்புது. அதனாலதான் ஒரு செல்லப்பிராணியா வளர்க்கக்கூடிய பூனைகள் கூட வீட்டில் அதிகமா இருக்கிறது இல்ல. பூனைகள்லாம் சில நேரங்கள்ல மட்டும்தான் சுறுசுறுப்பா இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா பூனைகளுடைய வாழ்நாள்ல எழுபது சதவீதம் தூங்குவதற்கே பூனைகள் செலவிடும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதிமூணுல இருந்து பதினாறு மணி நேரம் பூனைகள் தூங்கிட்டே தான் இருக்கும். அதுவும் சாதாரணமா தூங்குற மாதிரியான இடங்கள்லாம் பூனைகள் தேர்ந்தெடுக்காது. வீடுகள்ல தூங்கவே முடியாத அளவுக்கு இடங்கள் இருக்கும்ல, அதை தான் பூனைகள் தேடி தேடி தேர்ந்தெடுக்கும். அது மட்டும் இல்லாம இருபது வருஷம் ஒரு சிட்டியோட மேயரா பூனை இருந்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அது உண்மைதான். வெறும் சுற்றுலா பயணிகளுக்காக ஒரு பூனைய இருபது வருஷமா மேயரா அலாஸ்கா நகரம் பூனைய வச்சிருந்தாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா இருபது வருஷமும் அன்னப்போஸ்ல, அதாவது போட்டியாளரே இல்லாம இந்த பூனை மேயரா இருந்திருக்கு. இவ்வளவு ஏன், உலக பணக்கார பூனைன்னு கூட ஒரு பூனை இடம் பிடிச்சிருக்கு. பிளாக்கின்ற ஒரு செல்லப்பிராணி அதோட உரிமையாளர் இறந்ததுக்கு அப்புறமா அந்த பூனை மேல ஏழு மில்லியன் அளவுக்கான சொத்தை எழுதி வச்சு இறந்திருக்காரு. அந்த பூனை தான் இந்த உலகத்திலேயே மிக பணக்கார ஒரு பூனையா பார்த்தாங்க.
பூனைகள் நடக்கிறத என்னைக்காச்சும் கவனிச்சிருக்கீங்களா? ஒட்டகங்களும் ஒட்டக சிவிங்கி நடக்கிற மாதிரியே தன்னோட முன்னங்கால்களை முன்னாடி வச்சு தன்னுடைய உடலை முன்னாடி நகர்த்தி பூனைகள்ன்றது நடக்கும். ஆனா ஒட்டகமோ ஒட்டக சிவிங்கியோ அந்த மாதிரி நடக்கும்போது பெருசா அழகா இருக்காது. ஆனா பூனைகள் நடக்கும்போது நேர்த்தியா இருக்கும். பூனைகளுடைய சேட்டைகளால அதோட ஓனர்கள் அவஸ்தைப்படுவாங்க. எந்த அளவுக்குனா எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை மட்டும்தான் பூனைகள் செய்யும். இதனாலேயே அதோட ஓனர்கள் பல அவஸ்தைகள்ன்றது பூனைகள் கிட்ட படுவாங்க. குரங்குகளும் நாய்களும் விண்வெளிக்கு போயிருக்கு. ஆனா பூனைகளும் போயிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல விண்வெளிக்கு போறதுக்குன்னே பதினாலு பெண் பூனைகளை தயார் பண்ணாங்க. அதுல ஃபெலிசேட்டுன்ற ஒரு பெண் பூனை முதலும் கடைசியுமா அக்டோபர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல விண்வெளிக்கு போயிருக்கு. ஆனா அந்த பூனையோட விண்வெளி பயணத்தை ஆராய்ச்சி செய்யறதுக்காக அந்த பூனையை கருணை கொலையும் பண்ணிட்டாங்க. எகிப்து மக்கள் முதல் முதல்ல பூனையை செல்லப்பிராணியா வளர்த்த போது அந்த பூனையை தங்களோட குடும்ப உறுப்பினராகவே பார்த்தாங்க. இன்னமும் சொல்ல போனா அந்த பூனை இறந்துட்டா அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தன்னுடைய புருவத்தை மொட்டை அடிக்கிற அளவுக்கு இருந்தாங்க. வீடுகள்ல வளர்க்கக்கூடிய பூனைகளுடைய நடவடிக்கைன்றது கிட்டத்தட்ட காடுல வாழக்கூடிய புலி மாதிரியே இருக்கும். தன்னுடைய எல்லையை குறிக்கிறதாகட்டும், இரையை பின்னாடி தொடர்ந்து போய் வேட்டையாடுறதாகட்டும் எல்லாமே கிட்டத்தட்ட புலி மாதிரியே ஒத்து போகும். பூனைகளுடைய வேகம் இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில உசைன் போல்ட்டையே தோக்கடிக்கும். கிட்டத்தட்ட மணிக்கு முப்பது மைல் வேகத்துல பூனைகளுடைய வேகம்ன்றது இருக்கும். என்னதான் பூனைக்கு மனிதர்களோட ஒட்டி வாழ பிடிக்காம போயிருந்தாலும் அதால ரொம்ப ஈஸியா மனிதர்களோட தொடர்பு படுத்திக்க முடியுது. அதுக்கு காரணம் அதோட மூளை தான். மனிதன் மாதிரியான மூளை அமைப்பு தான் பூனைகளுக்கும் இருக்கு. தென் அமெரிக்கால நாய்களை விட பூனைகள் தான் செல்ல பிராணிகளா வளர்க்கப்படுது. கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு மில்லியன் அளவுக்கான செல்ல பிராணிகளா பூனைகள் வளர்க்கப்படுது. இது அங்க இருக்கக்கூடிய முப்பது சதவீதம் வீடுகள்ல கண்டிப்பா ஒரு பூனைன்றது இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கைரேகை மாதிரியே பூனைகளுக்கும் அதோட மூக்குல தனித்துவமான அமைப்புன்றது இருக்கு. பூனைகள் எப்பவும் சுத்தமா இருக்க தான் விரும்பும். அதனாலேயே தன்னோட நாக்கால தன்னோட உடம்ப அப்பப்போ சுத்தம் பண்ணிட்டே இருக்கும். இதுக்காகவே தன்னோட நாக்குல சொரசொரப்பான ஒரு தன்மையும் பூனைகளுக்கு இருக்கு. பூனைகளுக்கு நிறங்கள்ன்றது பார்க்க முடியாது. நீலம் அப்படி இல்லைன்னா பச்சை, இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் பூனைகளால கண்டறிய முடியும். கண்டிப்பா பூனையை பத்தி நிறைய விஷயங்களை இந்த வீடியோல தெரிஞ்சிருப்பீங்க. நீங்க பூனை வளர்க்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பூனை எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.